நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, புது ஹேர் ஸ்டைல் நல்லா இருந்தால் ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க தான் கில்லி மாதிரி எல்லாத்தையும் நான் சொல்லி அடிப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அடிக்கிறாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்தனுக்கும் ஒரு பாஸ்ட் இருக்குங்க. என்னது அரவிந்தனுக்கு பாஸ்டா, என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க அரவிந்த் லைஃப்லேயும் ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணுக்கும் அரவிந்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால தான் அரவிந்த அந்த பொண்ணை மாதிரி நாம ஈகோ பிடிச்சவங்களா இருக்கக்கூடாது, கொஞ்சமான நமக்கு வரப்போகிற பொண்ணுக்கு எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பொறுமையோடையும் பொறுமை காத்தார் பூமி ஆழ்வார் சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க பெரியவர், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட இருந்தார். இப்போதானா தெரியுது ஏன் இவ்வளோ நல்லவராக இருந்தான்னு சொல்லிட்டு, டே டே நீயும் கருப்பாடு தானே அப்படின்ற மாதிரி தான் சிக்கிக்கிட்டாரு ஒருத்தர். அவருக்கு மாட்டணும் கழுத்துல மாலை அப்படின்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. தலைவன் என்னடா இப்படி எல்லாமா பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரா அந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி தமிழ்னு வச்சுக்கிறேன் பாருங்க. அதை பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும் அது யாரு எவரு என்ன லொட்டு லொசுக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு அப்படியே சும்மா கூனி கூனி போயிட்டு இனிமே நீ எனக்கு வேணவே வேணாம் ஒழுங்காக போயிடுறா அப்படின்றது ஒரு ஃபோட்டோவை கிளிக் பண்ணியிருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்கோசரம் அந்த பொண்ணு அப்படியே சும்மா அழகாக பார்சல் அனுப்பிச்சு வச்சுக்கிறா. அதை வாங்கி பார்த்தா நம்ம மல்லி இருந்துன்னு ஆடி போயிடுறாங்க, அசந்து போயிடுறாங்க. என்னடா நடக்குது, இது புது ட்விஸ்டாக இருக்குது, நல்லவனே அழலாமா மன்னவனே கதறலாமா அப்படின்ற மாதிரி தான் நம்ம மல்லியோட நிலைமை ஆயிப்போச்சு. விஜய் அவசரப்பட்டு உன்னை விட்டுனடா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப விஜய் கிட்டே போவாங்களா, இல்லை அந்த கல்யாணத்தை நிறுத்துவாங்களா, இல்லை அண்ணன் சொன்ன மாதிரி இவனை கல்யாணம் பண்ணி இவங்க கூட வாழ்க்கையை குப்பை கொட்டுவாங்களா அப்படின்றது போகிற போக்கில் தான் தெரிய போது. நீங்களும் கொஞ்ச நேரத்தில் அரவிந்த் ரொம்ப நல்லவன் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆமாங்க அப்படிதான் நானும் நினச்சேன். இப்போ நடா தலைகீழ மாறுது, என்னங்க பண்ணுறது, ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் தராங்க இந்த சீரியல் டேரக்டர். இவரெல்லாம் என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் ட்விஸ்ட் தந்தாவே நம்மளுக்கு தலை சுற்றி போய் தலை கேர் ஆயிரும். இவர் என்னன்னா ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக தந்துன்னு போயினே இருக்காரு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்காத விஷயம் ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க. யாரா யாரா எவரு அப்படின்னு சொல்லிட்டு தானே கேட்குறீங்க. வேற யாரும் இல்லைங்க, அது பண்ணது ஒரு நபர். அதை உங்களுக்கு கூடி சீக்கிரம் நான் வெளியே காட்டுறேன். அது யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தா நீங்களே அசந்துருவீங்க ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம செல்லக்குட்டி மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து வெண்பா குட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வெண்பா நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, வந்து விஜய் என்னை கூட்டுன்னு பா சொல்லு அப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்பா அம்மா ஃபோன் பேசுகிறாங்க, நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அட்டா டே என் பொண்ணை விட்டா பேச வைக்கிறான், இவ்வளோ சும்மா விடக்கூடாதா, ஆல்ரெடி எனக்கும் என் மறுபக்கம் ரஞ்சித்துக்கும் கல்யாணம் ஆகிட்டு டூயட் பாட போகிறோம், இந்த சமயத்தில் இவ திடீர்னு வரால என்ன பண்ணுறது, சரி விடு செகண்ட் டூயட்டாக இது வந்துன்னு போகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஏ ரஞ்சிதா நீ கேன்சல் ரியா அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித்தை தூக்கி போடுறா. ஆடாடே என்ன ஸ்டெப்பாக தான் யூஸ் பண்ணிருந்தியா, வேணுன்ற போது எடுத்ததுக்கும் வேணான்ற போது கசக்கி துப்புறதுக்கும் நான் ஸ்டெப்னி அடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஸ்டெப்னின்னு என்னம்மா இவ்வளோ கேவலமாக சொல்லிட்டு, ஸ்டெப்னின்றது எவ்வளோ தூய்மையான வார்த்தை தெரியுமா, அது திடீர்னு ஒரு தவளை காரில் போயின்னு திடீர்னு பஞ்சர் ஆனால் அந்த சமயத்தில் யார் காப்பாத்துறது, அந்த ஸ்டெப்னி தான். ஸ்டெப்னின்னு நீ கேவலமாக பேசுறதுனால என் மனசு ரொம்பவே கிட்னி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இப்படியே பஞ்சு பேசிட்டு இருந்தால் செவிலே அடிச்சு போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்றது என் காதில் நல்லாவே வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, இவனும் ஸ்டெப்னி தான் மாற்றின்னு இருக்கான். ஒரு பக்கம் உட்காந்து முக்கிய முக்கிய மாற்றின்னு இருக்கான். ஆனால் என்ன மாத்திரம் பாட தெரியல. அவன் வண்டியை பார்த்தீங்களா, அந்த வண்டி யாருக்கு வேணுன்றீங்களா மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. வெறும் நாற்பதாயிரம் தான், அதுக்கு மேலே ஒரு ரூபா அவன் தரமாட்டான்.
கஞ்சா பையன் சார் அவன். நாற்பதாயிரத்துக்கு இந்த வண்டி சேல்ஸுக்கு வருது. யாருக்கு வேணுமோ எடுத்துக்கோங்க. வண்டி சிடி ஹண்ட்ரடு நல்ல கண்டிஷன் பார்த்துக்கோங்க. வண்டி அப்படியே ஓட்டினா வச்சுக்கோங்க, நூறுக்கு பதில் பத்தில் தான் போகும். வேகம் அவ்வளோதான் தரும்.
செருப்பால் அடிப்பேன்.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. பத்துக்கு மேலே அஞ்சு பைசாக்கு தராத அந்த வண்டி யாரும் கேட்காதீங்க. டாட்டா.
Thirty five thousand.